இன்னல் ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஹஜ் பெருநாளுடைய தினத்துல நாம தொழுகையை நிறைவேற்றி விட்டு நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த ஹஜ் பெருநாளுடைய நாயகர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவங்க அல்லாஹ்விடத்துல செய்த உடன்படிக்கை, அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்ற அந்த உடன்படிக்கையை எந்த அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையில் உறுதியோடு கடைபிடித்து நடந்தார்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்பதை பறைசாற்றுவதற்கும், அவங்க எந்த அளவிற்கு மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக தியாகங்களை புரிந்தார்கள் என்பதை பறைசாற்றுவதற்கும் தான் நாம் இந்த பெருநாளுடைய தினத்தை அவர்கள் எப்படி தியாகங்களை செய்தார்களோ அதை போல நாங்களும் தியாகங்களை செய்ய தயார். அவர்கள் எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்களோ அதை போல நாங்களும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு அடிபணிந்து வாழ தயார் என்பதை பறைசாற்றுவதுதான் இந்த பெருநாளுடைய பின்னணி. இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சிலாகித்து சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய ரப்பு அவரை கட்டுப்படு என்று கட்டளையிட்டான். அவருடைய மறுவார்த்தை கட்டுப்படுன்னு சொன்னா அவருடைய வார்த்தை என்னவாக இருந்தது தெரியுமா? கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலங்கள் அனைத்தின் ரப்பாகிய இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்பதை தவிர வேறு பேச்சு அவர் பேச மாட்டாரு. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிமை பல்வேறு விதமான கட்டளைகளை கொண்டு நாம் சோதித்தோம். வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின், அவருடைய ரப்பு பல்வேறு விதமான சோதனைகளை அவர்களுக்கு கொடுத்து அல்லாஹ் அவர்களை சோதித்தான். அனைத்திலும் அவர் வெற்றி பெற்றார். அத்தம்மஹுன்ன, எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா வைத்த சோதனைகள் அனைத்தையும் அவர் வெற்றி கண்டார். காரணம் என்ன? அல்லாஹ்வுக்காக வாழ வேண்டும், படைச்ச இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே அடிபணிந்து நடக்க வேண்டும், அவனுக்கு இணையாக யாரையும் ஆக்கிவிடக் கூடாது, அவனுக்காகத்தான் நாம் வாழ்கின்றோம் என்ற அந்த அடிப்படையை அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை, எனது வணக்க வழிபாட்டு முறை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அகிலங்கள் அனைத்தின் ரப்பாகி அல்லாஹ்வுக்கே உரியது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்ல சொல்கின்றானே, அந்த வார்த்தையினுடைய தாத்பரிகத்தை அவர் விளங்கியிருந்தார். அந்த அடிப்படையில தான் அவங்களுடைய அந்த தியாகம், அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. தன்னுடைய மகனை அறுத்து பலியிடச் சொல்லி அல்லாஹ் ஒரு கனவை காட்டுகின்றான். அந்த கனவை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்துல தன்னுடைய மகனிடத்துல போய் கேட்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுடன் உழைக்கக்கூடிய பருவத்தை அடைந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை கூப்பிடுறாங்க. என்ன அருமை மகனே, யா புனைய, உன்னை அறுத்து பலியிடுவது போல நான் கனவு கண்டேன், இறைவனுடைய கட்டளை, நீ என்ன சொல்ற என்று சொல்லி கேட்கும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், இஃஅல் மா உமர், என்னுடைய தந்தையே, உங்களுக்கு எதை இறைவன் கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செய்யுங்கள், என்னை நீங்கள் பொறுமையாளர்களாக நீர் காண்பீர் என்று அந்த புள்ள சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. அவங்க தன்னை இறைவனுக்காக அர்ப்பணித்ததோடு மட்டுமில்லாம தன்னுடைய குடும்பத்தினரையும் தன்னுடைய பிள்ளையும் தன்னுடைய மனைவியையும் இறைவனுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக தயார்படுத்தினாங்க. இப்ப போய் ஒரு பிள்ளைகிட்ட சொல்லி பாருங்க, உன்னைய வந்து இறைவன் வந்து அறுத்து பலியிட சொன்னான்னு சொன்னா நிலைமை என்னவாகும் யோசனை பண்ணி பாருங்க. தலையை வெட்ட சொல்லி இறைவன் கட்டளையிட்டு இருக்கின்றான் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளையிடத்துல சொல்லும் பொழுது அந்த மகன் கூறுகின்றார், என்னுடைய தந்தையே உங்களுக்கு என்ன ஏவப்பட்டதோ அதை நீங்க செய்யுங்க என்று சொல்லி நான் பொறுமையாளர்களா அல்லாஹ்வுக்காக நான் பொறுமையா இருக்கிறேன் என்று சொன்னாரா இல்லையா? இப்ப உள்ள பசங்களிடத்துல போய் முடிவெட்ட கூட சொல்ல முடியும். இந்த மாதிரி முடிவெட்ட, ஏன்டா இப்படி முள்ளம்பட்டி தலை மாதிரி ஏன் தலையை வச்சிருக்கிற, ஒழுங்கா முடிவெட்டுங்கப்பான்னு சொன்னா கூட அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படித்தான் பிள்ளைகளை பெருவாரியானவர்கள் உருவாக்கி வருகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் தலையை வெட்ட சொல்லும் பொழுது கூட உங்களுடைய இறைவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பிள்ளையை அவர்கள் தயார் செய்கின்றார்கள். அப்படி நாம தயார் செய்து வைத்திருக்கின்றோமா? நம்முடைய பிள்ளைகள் அந்த மாதிரி உருவாக்கி வைத்திருக்கின்றோமா? அவர்களை தொழக்கூடியவர்களாக, நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, சொர்க்கத்தையே லட்சியமாக கொண்டவர்களாக, மறுமையையே இலக்காக கொண்டவர்களாக நம்முடைய பிள்ளைகளை எத்தனை பேர் நாம் உருவாக்கி இருக்கின்றோம்? எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கின்றது. இவர் தொழுக வர்றாரு, பிள்ளையை காணாம், தொழுகைக்கு காணாம். இவருடைய செயல்பாடுகள் வந்து மார்க்கத்திற்கு உகந்ததாக ஓரளவு இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாம எத்தனை பேர் வளர்க்கின்றார்கள் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் கொண்டாடுகின்றேன் என்பதற்குண்டான தகுதி இருக்கின்றதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல தியாகத்தை செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் என்று நாம் சொல்வதாக இருந்தால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவியை அல்லாஹுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக உருவாக்கினார்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை அல்லாஹுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக உருவாக்கினார்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக தங்களை உருவாக்கி கொண்டார்களோ, அந்த மாதிரி உருவாக்கினாரானங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ம பின்பற்றுவதாக சொல்வதற்கு தகுதி இருக்கின்றது. நம்மள அந்த தகுதி இருக்கின்றதா என்பதை ஒவ்வொருவரும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆடை அறுக்கின்றோம், குர்பானி கொடுக்கின்றோம். எதற்காக? லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி பிராணியினுடைய இறைச்சியோ மாமிசமோ இறைவனை வந்தடைவது கிடையாது. மாறாக உங்களுடைய இறையச்சம் தக்வா அதுதான் இறைவனை வந்தடைகின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அந்த குர்பானி பிராணியை அறுக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துல என்ன நினைக்கணும் தெரியுமா? இறைவா, குர்பானி பிராணி ஆடு மாடு ஒட்டகத்தை அறுக்க சொன்னதுனால ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ நான் அறுக்கின்றேன், என்னுடைய பிள்ளையை அறுக்க சொன்னாலும் நான் அறுக்க தயார் என்பதை பறைசாற்றுவதுதான் இந்த குர்பானி என்ற வணக்க வழிபாட்டினுடைய தாத்பரிகம் என்பதை நம்மள எத்தனை பேர் விளங்கி இருக்கின்றோம்? ஏதோ நான் பெரிய கடா வச்சிருக்கிறேன், என் கடாவை பாத்தியா என்று சொல்லி கடா சண்டை விடுவதற்கும், நாங்கெல்லாம் பெரிய அளவுக்கு குர்பானி கொடுக்கின்றோம், எங்களுடைய ஆட்டை பார்த்தீங்களா, எத்தனை கொம்புனுடைய சுத்த பார்த்தீங்களா என்று சொல்லி இப்படி சுட்டில் விடுவதற்காக அல்லாஹ் நமக்கு குர்பானியை கடமையாக்கினா சிந்திக்க வேண்டாம். அப்ப இதனுடைய தாத்பரிகத்தை நம்ம விளங்கணும். நம்முடைய பிள்ளைகளை நாம மார்க்க அடிப்படையில் உருவாக்கி இருக்கின்றோமா? அவர்களை தொழக்கூடியவர்களா உருவாக்கி இருக்கின்றோமா? சுபுஹ் தொழுகைக்கு அவர்களை எழுப்பி விடுகின்றோமா? யோசனை பண்ணி பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில வாழ்வை நான் பின்பற்றி நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்றால் நெருப்புல தூக்கி வீசினார்கள். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கொள்கையை முழங்கியதற்காக நெருப்பு குண்டத்தை மூட்டி அந்த நெருப்புல தூக்கி வீசினார்களே, அப்பொழுதும் அவர்களுடைய ஈமான் குலைந்ததா? உறுதி குலைந்தார்களா? மறுமையை பற்றிய அந்த எண்ணம் அவர்களுக்கு குறைவானதா? லட்சியம் குறைந்ததா? கிடையாது. அப்படி தூக்கி வீசக்கூடிய நிலையிலையும் அல்லாஹ்வுக்காக உறுதியாக இருந்தார்களா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஈமானிய உறுதிப்பாட்டிற்காக அல்லாஹ் சொன்னான், குல்னா யா நார் கூனி பர்தம் வ சலாமா அலா இப்ராஹிம். நெருப்புக்கு நாம் கட்டளையிட்டோம். என்ன சொன்னோம்? நெருப்பே அந்த இப்ராஹிமின் மீது சாந்தமானதாகவும் குளிரானதாகவும் நீ மாறிவிடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக சுடக்கூடிய நெருப்பு குளிர்ந்தது. ஈமானிய உறுதிப்பாடு. அத்தகைய தியாகத்தை செய்ய முன் வந்தாங்க. நம்மள இங்க சுபு தொழுகைக்காக தூக்கத்தை தியாகம் செய்ய கூட நாம் தயார். இதுதான் நிலைமை. நமக்கெல்லாம் நெருப்பு குண்டத்தை தயார் பண்ணா நம்மளுடைய நிலைமை என்ன? தூக்கி வச்சுக்கிட்டு நெருப்பு குண்டத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்ற, அல்லாவும் இல்ல ஒண்ணும் இல்ல என்று சொல்லி ஓடக்கூடியவர்களாக பெருவாரியானவர்கள் மாறி விடுவார்கள். ஏன்? நமக்கு தான் தியாகம் பண்றதுக்கு ஒரு தூக்கத்தை தியாகம் பண்ண முடியலைங்க. தூக்கத்தை தியாகம் பண்ணி சுபுகு தொழுக முடியல. சுபுகு தொழுகைக்காக செல்லாம நான் படுத்து தூங்கினேன் அப்படின்னா நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கு தகுதி இருக்கின்றதா? நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா? ஐந்து வேளை தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி பாங்கோசை கேட்கின்றதே, அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் செய்யக்கூடிய வியாபாரம் சிறுசு, என்னுடைய ஆசாபாசம் சின்னது, என் குடும்பம் சிறுசு, எல்லாத்தையும் விட என்னுடைய ரப்பு பெரியவன். அதானங்க அதுக்கு அர்த்தம். அப்பனா தொழுகையை சரியான முறையில பின்பற்றக்கூடியவனாக ஒருத்தவன் இருந்தா தானங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதாக அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாட அதிக தகுதி படைத்தவர் அவர் தானே. ஆனால் இங்கே என்ன நிலைமை? எனக்கு வியாபாரம் பெருசு, எனக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் பெருசு, எனக்கு இந்த உலக ஆதாயம் பெருசு, எனக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய காசு பணம் பெருசு என்று சொல்லி ஒருவர் முடிவெடுப்பாரே ஆனால் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாட தகுதி படைத்தவரா? நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயலை எந்த ஒரு நிலையிலும் செய்துவிடக் கூடாது. இந்த மாதிரியான ஒரு உறுதிப்பாட்டை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில டிக்ளேர் பண்ணாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாடு நம்ம இடத்துல எத்தனை பேரிடத்துல இருக்கின்றது? அல்லாஹை வணங்குவதாக சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிகின்றோம். படைச்ச இறைவன் தான் எல்லாம், அவனுக்காகத்தான் என்னுடைய வாழ்வு, அவனுக்கு நான் ஒரு காலத்திலும் ஒன்றையும் இணையாக்கி விட மாட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் டிக்ளேர் பண்ணினார்களே, அந்த மாதிரி நம்ம டிக்ளேர் பண்ணுகின்றோமா? அல்லாஹ் அதையே சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை சொல்லி இந்த மாதிரி நீங்க செய்யுங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லுங்கன்றான். கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹீமும் அவரோடு இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நின்றார்களே, அவர்களும் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது, அந்த மாதிரி நீங்களும் சொல்லுங்கன்றான் அல்லாஹ். இது காலு லி கௌமிஹிம், அவர்கள் தங்களுடைய சமுதாயத்துல சொன்னார்கள், இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதுன மின் துனில்லாஹ் கஃபர்னா பிக்கும் வபதா பைனனா வ பைனக்குமுல் அதாவத்து வல் பக்தாஉ அபதா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா. உங்களை நாங்கள் மறுத்து விட்டோம், உங்களை விட்டும் நாங்கள் விலகி விட்டோம். நீங்கள் இறைவன் அல்லாத யாரையெல்லாம் வணங்குகின்றீர்களோ அவர்களை விட்டும் உங்களை விட்டும் நாங்கள் விலகி கொண்டோம். கஃபர்னா பிக்கும், உங்களை நாங்கள் மறுக்கின்றோம். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் என்ற இந்த ஏக இறை கொள்கையின் பக்கம் நீங்கள் வராதவரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி இப்ராஹீமும் அவரோடு இருந்தவர்களும் சொன்னார்களே, அந்த விஷயத்துல அந்த வார்த்தையில உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, இணை கற்பிக்கக்கூடியவர்களை விட்டும் விலகி விட்டோம் என்று டிக்ளேர் பண்ணணுங்க. அல்லாஹ் இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தை முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்கள் தர்கா வணக்க வழிபாடு, தர்கால போய் கையேந்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், தர்காக்களுக்கு போய் நேர்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், தங்களுடைய ரப்பை விட்டு விட்டு செத்த பிணங்களை அழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏர்வாடி ஆண்டவர் நாகூர் ஆண்டவர், யார் இவர்களெல்லாம்? இவர்களெல்லாம் மக்கி மரணித்து விட்டவர்கள். இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை வந்து விட்டதா? அப்ப ஏக இறை கோட்பாட்டுல உறுதியாக இருக்க வேண்டாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி உறுதியாக நின்றார்களோ அந்த மாதிரியான உறுதிப்பாடு ஏக இறை கோட்பாட்டுல நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கின்றது? யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயலை செய்யறாங்க. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை கற்பித்தல் என்பது மிக பெரும் அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இஸ்லாத்துல இருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள், தர்கால போய் கையேந்துகின்றார்கள். புள்ள இல்ல, தர்கால போய் தொட்டில் கட்டி போட்டால் புள்ள பிறக்கும் என்று நம்பக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். கல்யாணம் நடக்கலையா, வளையல வாங்கி கொண்டு தர்கால போட்டீங்கன்னா 150 ரூபாய் காணிக்கை கொடுத்தா கல்யாணம் நடக்கும் என்று நம்புகின்றார்கள். உடம்பு முடியவில்லையா, தர்கால போய் தட்டு தகடு வாங்கி மாட்டக்கூடியவர்கள் எத்தனை பேரு. வீட்டுல பீடை ஏற்பட்டு விட்டது, வெளியே ஒரு தேங்காயை கட்டி தொங்க விடு, சீனி கரத்தை கட்டி தொங்க விடு, எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விடு என்று சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் முஸ்லீம்களாக இருக்கின்றார்கள். வீட்டு வாசல்ல சூடம் பத்தி வைக்கின்றார்கள். இஸ்லாமா மார்க்கம் இதைத்தான் சொல்லி காட்டுகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய டிக்ளரேஷன் என்ன? இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். வானங்கள் மற்றும் பூமி இவற்றை அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அந்த ஏகனாகிய இறைவனின் பக்கம் என்னுடைய முகத்தை திருப்பி விட்டேன். நான் ஒரு காலத்திலையும் அவனுக்கு இணை கற்பித்தவனாக இருக்க மாட்டேன் என்று சொன்னார்களா இல்லையா? அப்படிப்பட்ட உறுதிப்பாடு நம்மள வந்ததா? தாயத்தை கட்டி ஒருவர் தொங்க விட்டால் மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக், யார் தாயத்தை கட்டி தொங்க விட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார். முடிஞ்சு போச்சே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்களே. தர்கால போய் ஒருத்தவன் கையேந்தனா முடிஞ்சிச்சுக்க. ஆனால் இங்க என்ன நிலைமை? இதை போதிக்கக்கூடிய விதத்துல அஜர்த்துமார்கள் இருக்கின்றார்கள். அதுதான் கொடுமையிலும் கொடுமை. இந்த அளவிற்கு அதாவது ஜமாத் உலாமா சபையினுடைய மாநில தலைவர்னு சொல்லப்படுகின்றார். அவர் என்ன செய்யறாரு? மதரசா அடிக்கல் நாட்டு விழா பூமி பூஜை போடுகின்றார். அதுல போய் உட்கார்ந்துகிட்டு சூடம் பத்தி கொடுத்தி அவர்கள் தயார் செய்து வைத்த இடத்துல போய் இவர் போய் குச்சியை வச்சு பால் ஊத்துகின்றார். மாநில ஜமாத் உலாமா சபையினுடைய தலைவர். இந்த தலைவர்கள் எல்லாம் இந்த லட்சணத்தில் இருந்தால் இவர்கள் இணை கற்பிப்பிற்கு எதிரான அந்த போக்கை உடையவர்களா? இவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச தகுதி இருக்கின்றதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இணை கற்பித்தலை வேறறுத்தார்களோ அத்தகைய அந்த இணை கற்பிப்புக்கு எதிராக வாயை திறக்காதவர்கள் இஸ்லாத்தில் இருக்கின்றார்களா? அவர்கள் முஸ்லிம்களா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. ஏங்க இதே மாதிரி தானே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்களும் நசராக்களும் கொண்டாடினார்கள். யூதர்கள் எங்கால் இப்ராஹிம் என்றார்கள், நசராக்கள் எங்கால் இப்ராஹிம் என்றார்கள். அப்படின்னு சொல்லிக்கிட்டே தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் அடக்கத்தலங்களை எல்லாம் வணக்கத்தலமா ஆக்குனா.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளையும் நஸ்ரானியாக்களையும் அல்லாஹ் அழிச்சு நாசமாக்கட்டும். ஏன்? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க வழிபாட்டு தலமாக ஆக்கி விட்டார்கள். இதே வேலையை இங்கே இருக்கக்கூடிய அஜர்த்துமார்கள் செய்தார்கள் என்றால் இவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நடப்பதாக சொல்வதற்கு இவர்களுக்கு தகுதி இருக்கின்றதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல நமக்கு அனைத்து விஷயத்திலும் முன்மாதிரி இருக்கின்றது. அதுல ஃபர்ஸ்ட் இணை கற்பித்தலுக்கு எதிரான கடும்போக்கு. இணை கற்பிக்கக்கூடிய அந்த தெய்வங்கள், நீ இறைவனை விடுத்து விட்டு நீ என்னத்தை வழங்கினாலும் அதுக்கு எந்த விதமான ஆற்றலும் கிடையாது. டிக்ளேர் பண்ணினார்களா இல்லையா? அப்படி சொல்லும் போது பயங்காட்டுறான். இங்க பாரு இப்ராஹிமே, என்ன எங்க கடவுள்களுக்கு சக்தி இல்லைன்னு சொல்றியா? எங்களுடைய கடவுள்கள் உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கிரும் என்று பயம் காட்டும் போது சொன்னார்கள், வலா அஹாஃபு மா துஷ்ரிகூன பிஹி இல்லா அன் யஷா ரப்பி ஷையா வசிய ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா. நான் எதுக்கு பயப்படணும்? நீங்கள் இணை கற்பிக்கக்கூடிய கல்லுக்கும் மண்ணுக்கும் மரத்துக்கும் மட்டைக்கும் இந்த செத்த பணத்துக்கும் நான் பயப்படணுமா? இதுக்கு எதுக்குப்பா நான் பயப்படுவேன்? என்னுடைய ரப்புக்கு தான் நான் பயப்படுவேன். என்னுடைய ரப்பு வசிய ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா, ஒவ்வொரு பொருளையும் தன்னுடைய அறிவால் சூழ்ந்திருக்கின்றானே அத்தகைய ரப்புக்கு பயப்படுறேன். வ கைஃப அகாஃபு மா அஷ்ரக்தும் வலா தஹாஃபூன அன்னக்கும் அஷ்ரக்தும் பில்லாஹ் மா லம் யுனஸில் பிஹி அலைக்கும் சுல்தானா வ அய்யுல் ஃபரீகைனி அஹக்கு பில் அம்ன் இன் குன்தும் தஅலமூன். நான் ஏன்பா பயப்படணும்? நான் எப்படி பயப்படுவேன்? இந்த கல்லு மண்ணுக்கு நான் எப்படி பயப்படுவேன்? என்னுடைய ரப்புக்கு நீங்க இணை கற்பிக்கின்றீர்களே, அதுக்கு நீ பயப்படல. அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய என்னுடைய ரப்புக்கு இணை கற்பிக்க நீ பயப்படல. படைச்ச ரப்பை மட்டுமே வணங்கக்கூடிய நான் எப்படி அஞ்சுவேன்? பயப்படாம இருக்க யார் அதிக தகுதி வாய்ந்தவர் தெரியுமா? அறிவு இருந்தா சிந்தித்து பாருங்கப்பா என்று பிரச்சாரம் செய்தார்களே. இத நம்ம பிரச்சாரத்துல கண்கூட பாக்குறோங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். கிராமப்புற தாவான்னு போறோம். இணை கற்பிக்கக்கூடிய பொருள்கள் வீட்டு வாசல்ல தொங்க விடப்படுது. தேங்காய் கட்டி தொங்க விட்டு இருக்கின்றார்கள் முஸ்லீம் வீடு. எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விட்டிருக்கின்றார்கள் இஸ்லாமியர்கள். கேட்டா வேப்பலையை கட்டி தொங்க விட்டிருக்கின்றார்கள், தீங்கு அண்டிவிடக் கூடாது என்று. அப்ப போய் பேசுறோம், இதை கிளட்டி வீசிடுவோமான்னா பயப்படுகின்றார்கள். இல்ல என்னமா ஆயிரும், இதை கிளட்டினா எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். படைச்ச ரப்புக்கு தான் அஞ்சணும், படைச்ச இறைவன் தானங்க அனைத்திற்கும் சக்தி உடையவன், அவனை தான் நாங்க பயப்படணும். இந்த பய உணர்வு ஒருவனுடைய உள்ளத்துல இல்லாம எதற்கும் கண்டதுக்கும் பயப்படுறான். ரோட்டில் நடந்து போனா ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி குங்குமத்தை நடுவில் வைத்து தூக்கி போட்டால் ஏதோ வெடிகுண்டை பார்த்து பயப்படுற மாதிரி பயப்படுகின்றார்கள். ஏன்? படைச்ச ரப்பு மேல நீங்க நம்பிக்கை வைக்கலையா?
இவைகள் எல்லாம் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்ற அந்த இறை நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்துல இல்லையா? முஸ்லிம்களுடைய உள்ளத்துல இத்தகைய நம்பிக்கை வர வேண்டுமா இல்லையா? அவர் தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்ற தகுதி படைத்தவர். அத்தகைய உறுதிப்பாடு இருக்க, எவனுக்கு நான் அஞ்ச மாட்டேன், நான் என்னுடைய ரப்புக்கு தான் நான் பயப்படுவேன், இதை தவிர வேற எவனுக்கு நான் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி யார் உறுதியோடு இருக்கின்றாரோ அவர்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாடுவதற்கு அதிக தகுதி படைத்தவர். அப்படி இல்லாம ரோட்ல கிடக்கிற எலுமிச்சம்பழத்தை பார்த்து நான் பயப்பட்டேன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு வீட்டுல போய் கலட்டுறோம், அந்த ஒரு பாட்டில்ல வந்து எண்ணெயை ஊத்தி வைத்திருக்கின்றார்கள், கட்டி தொங்க விட்டிருக்கின்றார்கள் வீட்டு வாசல்ல. நம்ம மக்கள் போய் பேசுறாங்க, பேசிட்டு இதை அவுத்துருவோம்னு அவுத்தா உள்ள இருந்து ஒரு நன்னிமா ஓடி வர்றாங்க. வேணாம் அத்தா, அதை கலட்டிடாதீங்க. ஏன்? ஓதி ஊதி கொடுத்த அஜரத்து சொன்னாராம், இந்த பாட்டில்ல தான் உன்னுடைய உசுரே இருக்கு, இதை நீ உடைச்சனா செத்துருவ, இதை உடைச்சால் உன்னுடைய உயிர் போய்விடும், என் உசுரே இதுலதான் இருக்கு. அப்ப இவர்கள் இஸ்லாமியர்களா? அப்ப இவர் இதை வந்து ஒருத்தவர் bayan பண்ணி இந்த பாட்டில 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு விற்கிறாரே, இவர் முஸ்லீமா? இவர் ஆலிமா? நீ ஆலிம் சாவா இருக்க ரெண்டாவது, நீ முஸ்லீமா? முதல்ல யோசனை பண்ணி பாருங்க. அதனால என்ன செய்யறது, எடுத்து கண்ணு முன்னாடியே போட்டு உடைக்கின்றார்கள் நம்ம மக்கள். செத்துருவேன் செத்துருவேன், அந்த அம்மா முழிச்சு பார்த்து உசுரோட தான் இருக்கேன், அப்ப சொன்னது பொய். இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சு காட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அடிச்சு நொறுக்கி விட்டார்கள் அனைத்தையும், ஒண்ணும் ஏற்படாது. இல்லா ஐயஷா ரப்பி ஷையா, அல்லாஹ் நாடியதை தவிர வேற ஒண்ணும் நடக்க வந்து பாரா என்று சொன்னார்களா இல்லையா? இதுதான் இறை நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல இருந்துச்சுன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம பின்பற்ற தகுதி படைத்தவர்கள். இந்த ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த அடிப்படையை விளங்கினதுனால போறோம், எடுக்கிறோம், தேங்காயை தூக்கி போட்டு 4 மீதி மிதிச்சா எல்லாம் கடந்து என்ன காலு வெந்து போய் போகின்றது, கால் உடைந்து விடும் உங்களுக்கு, உங்க வீட்டுல மூத்தம் அல்லா நாடாம எதுவும் நடக்காது. வமா கான லினஃப்ஸின் அன் தமுத்த இல்லா பிஇத்னில்லா கிதாபம் முஅஜ்ஜலா. ஒவ்வொரு உசுரும் போறதுக்கு உண்டான நேரத்தை அவன் விதித்திருக்கின்றான். அதுதான் அவன் எப்ப நாடுனாலும் அப்பதானே மரணம் ஏற்படும். இந்த அடிப்படையை நாம விளங்கினோமேயானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நின்றார்களோ அந்த மாதிரி உறுதியோடு நிற்போம். அப்படி நம்ம நிக்கணும். அப்படி நின்று இஸ்லாத்திற்காக தியாகங்களை புரியக்கூடியவர்களாக நம்ம மாற வேண்டும் என்பதை சொல்லி கடைசியாக ஒரு 2 முக்கிய செய்திகள். இந்த பெருநாளுடைய தினத்துல நாம வந்து 2 செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். தர்மத்தை அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பணிகளை செய்வதற்காக நீ அள்ளி போடுங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக பெருநாளுடைய உரையில வலியுறுத்தி செய்த ஒரு செயலாக இருக்கிறதுனால, ஏன்னா பொருளாதாரத்தை நம்ம அல்லாஹ்வுக்காக நம்ம அள்ளி கொடுக்கும் போதுதான் அல்லாஹ் நமக்கு அதை பள்ளி பெருக செய்வான். அப்படி இல்லைன்னு வைங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ வந்து அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடு, அப்பனா அல்லாஹ் உனக்கு அள்ளி தருவான். நீ அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்காம முடிஞ்சு வச்ச அப்படின்னா அல்லாஹ் உனக்கு முடிந்து வைத்து விடுவான், கொடுக்க மாட்டான். நிறைய இருக்க மாதிரி தெரியும்.
நயா பைசா வராது. நல்லா 10 லட்ச ரூபா சேமிச்சிருக்கோம், 20 லட்ச ரூபா சேமிச்சிருப்போம் நினைப்போம். பள்ளிவாசலுக்காக வந்து கேட்பாங்க, பள்ளிவாசல் கட்ட போறவங்க இவங்களுக்கு வேற வேலை இல்லை, ஆகுண்டா வந்துருவாங்க பள்ளிவாசலுக்கு காசு கேட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காசு சேர்க்கறதா நினைப்பீங்க. அல்லாஹ் ஒரே ஒரு நரம்பை பிடிச்சி இழுப்பான், அதோட கையும் காலும் கோணிக்கிறோம். மருத்துவமனைக்கு போய் 15 லட்ச ரூபா கட்டணும், 20 லட்ச ரூபா கட்டணும். அல்லாஹ் அப்படி ஆக்கி விட்டு விடுவான், அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப பொருளாதாரம் என்பது நாம அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடுக்கணும். இது ஒரு அடிப்படை. அந்த அடிப்படையில பொருளாதாரத்தை கேட்டு துண்டேந்து நிற்பாங்க, நீங்க அள்ளி போடுங்க. அதே மாதிரி வந்து இந்த திடல்ல நீங்கள் அமர்ந்து தொழு முடிச்ச உடனே, உரை முடித்த உடனே நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா இந்த நாளுக்கென்று ஒரு பரக்கத் இருப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த பரக்கத்தை அடைவதற்காக நாம வந்து அதிகமாக பிரார்த்தனை செய்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்க கலைங்க என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.